ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள்
ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் அதன் வெளிச்சத்திலே நடப்பார்கள்.
அதன் வெளிச்சத்திலே நடப்பார்.
அந்த வேர்டை கவனிச்சீங்களா? ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் என்று சொல்லப்படவில்லை, ரட்சிக்கப்படுகிற. ரட்சிப்பின் நிலை என்பது மூன்று. நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள். மனம் திரும்புகிற அனுபவம் முதல் ரட்சிப்பின் அனுபவம். அமர்ந்திருக்கிற அனுபவம், நிலைத்திருக்கிற அனுபவம், அதுதான் ரட்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிற அனுபவம். அந்த முடிவிலே ஆமென் ஏற்றுக்கொள்ளுகிற அனுபவம் இருக்கிறது அல்லவா, கர்த்தர் சேர்த்துக் கொள்ளுகிற அனுபவம் இருக்கிறது அல்லவா, அது ரட்சிக்கப்பட போகிற அனுபவம். இந்த முதல் நிலையை அநேகர் அடைவார்கள். இந்த இரண்டாவது நிலையில் தொடராததுனால அவர்களில் அவர்கள் அந்த மூன்றாவது நிலையை இழந்து விடுவார்கள். எனவேதான் கடைசி காலத்தில் நடக்கும் சம்பவங்களை குறித்து பரிசுத்த ஆவியானவர் ஆமென் எழுதி வைத்திருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷர்களை கொண்டு பேசும்போது என்ன சொல்லுவார் தெரியுமா? முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். எனவேதான் இயேசு சொன்னார், அழைக்கப்பட்டவர்கள் அநேகர். அழைப்பு இருந்ததுனால பரலோகம் இருக்குங்க கேரண்டி கிடையாது. அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர்.
தீட்டுள்ளதும் அருவருப்பும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் இருப்பதில்லை.
தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிற ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை. தீட்டுள்ளவன் அதில் நடப்பதில்லை, தீட்டுள்ளவன் அதில் பிரவேசிப்பதில்லை. இந்த ரெண்டு வசனத்தையும் சேர்த்து ஒரே லைன்ல சொல்றேன். இங்கே பரிசுத்த வழியில் நடக்காதவர்களுக்கு அங்கே பிரவேசிக்க முடியாது. ஹல்லேலூயா. கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். ஆமென். அவங்க அந்த பாதையில பயணிக்கிறவர்கள். வலதுபுறம் இடதுபுறம் சாய வேண்டிய சூழ்நிலை வரும்போது ஆவியானவருடைய சத்தம் கேட்டு, வழி இதுவே, இதுல நடவுங்கள் என்கிற உரைக்கிற சத்தம் கேட்டு நடக்கிறவர்கள், தங்களை தீட்டுப்படுத்தாதபடிக்கு தங்களை காத்துக் கொள்ளுகிறவர்கள். ஹல்லேலூயா. இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, இந்த வார்த்தையை கேளுங்கள். நீ ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தாலும் பரவாயில்லை, தரித்திரனாயிருந்தாலும் பரவாயில்லை, ஏன் பைத்தியமாயிருந்தாலும் பரவாயில்லை, தீட்டுள்ளவனாய் மட்டும் இராதே. ஆமென். தீட்டுள்ளவனாய் வாழ்க்கையை தொடர்ந்தா முடிவிலே உனக்கு கிடைப்பது மிக பெரிய ஏமாற்றம், மிகப்பெரிய ஏமாற்றம்.